தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் எடுத்த கணக்குப்படி ஒரு ஆண்டிற்கு எட்டு மில்லியன் பேர் இந்த புகைப்பழக்கத்தால் இறந்து போயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவில் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்களில் இருபத்தேழு பர்சன்ட் பேர் இந்த புகைப்பழக்கத்தால் தான் கேன்சர் வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் உலக சுகாதார நிறுவனம் தனது அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. இந்த புகைப்பழக்கத்தால் என்னென்ன கெடுதல் நடக்கும் அப்படின்னு தேரையர் சித்தர் தனது பதார்த்த குண சிந்தாமணி அப்படின்ற நூலில் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காரு. அந்த பாட்டையும் அதோட பொருளையும் இப்போ பார்க்கலாம். மருந்தை முறித்துவிடும், வாய் வரலச் செய்யும், திருந்து பலவீனம் சேர்க்கும், பொருந்து பித்தம் உண்டாக்கும், விந்து அழிக்கும், ஒது புகையிலையை கண்டார்க்கும் ஆகாது கான். இதோட பொருளை பார்க்கலாம். இந்த புகையிலை வாய் வறட்சியை ஏற்படுத்தும், வாயில கெட்ட நாற்றத்தை உண்டாக்கும், பித்தத்தை உண்டாக்கும், பலமின்மையை ஏற்படுத்தும், விந்துவை அழிக்கும். ஏதாவது நம்ம மருந்து சாப்பிட்ருந்தோம்னா அந்த மருந்தையும் முறிச்சிரும். இவ்வளவு கேடுகளை தர்ற புகையிலைக்கு நம்ம பக்கத்தில் கூட போகக்கூடாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் யாருக்காவது அந்த புகைப்பழக்கம் இருந்தால் தயவு செஞ்சு அதை விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது புகை பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருத்தர் அந்த புகைப்பழக்கத்தை கைவிட்டால் கூட அதை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கு Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.